Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து இங்கே அமெரிக்காவில் மாத செலவு எவ்வளோ அப்படின்ட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா வந்து அந்த வீடியோக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சமாக ஒரு மூவாயிரத்து ஐநூறுலேருந்து அதிகபட்சம் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு வந்து நம்ம இங்கே மூணு பேர் ஒரு வீட்டில் இருக்கோம், வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். எல்லாத்துக்குமே தெரியும் மாச செலவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு குடும்பத்துக்கும் வந்து வேறுபடும். ஏன்னா நம்ம வந்து எப்படி செலவு பண்ணுறோம், அது அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எவ்வளோ இன்கம் வருது, அதில் எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது மாறும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த வீடியோ போஸ்ட் பண்ணி ஒரு மூணு வருஷம் ஆச்சு. அதில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. இப்போ நான் வந்து அந்த செலவை எடுத்து நான் பார்க்கும்போது இவ்வளோதான் இருக்கா மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து நிறைய விலைவாசி அதிகமாக இருக்குது. விலைவாசி ஏறுறது அப்படிங்கிறது வந்து எல்லா ஊர்லேயுமே வந்து சாதாரணமான ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷனும் வந்து இங்கே வந்து அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ யூஎஸ்க்கு புதுசாக வ வரப்போகிறேங்க அப்படின்னா வந்து மாதம் எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எஸ்டிமேஷன் தான். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஊர்லேயும் சியாட்டில் வந்து ஒவ்வொரு சிட்டிலையுமே வந்து நம்மளுக்கு வந்து செலவு வேறுபடும். நான் இங்கே சொல்கிறதே வந்து சராசரியாக ஒரு மூணுலேருந்து நாலு பேர் இருக்கிற ஃபேமிலி சியாட்டில் இருக்காங்க அப்படின்னா வந்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு புது ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலே வந்து ஃபர்ஸ்ட் எல்லாரும் கேட்குற கேள்வி அங்கே வந்து வருமானம் எவ்வளோ, உனக்கு மாச செலவு எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறது தான். நம்மளே வந்து ஒரு புது ஊருக்கு போகிறோம் அப்படின்னா வந்து இங்கே இவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற ஒரு எஸ்டிமேஷன் இருந்தால் தான் நம்ம போய் அங்கே என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாச செலவை வந்து நான் நிறைய கேட்டகரிஸாக பிரிச்சிருக்கேன். நாங்கள் எப்படி செலவு பண்ணுவோம், என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஆவரேஜாக சொல்ல போகிறேன். அதில் ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிக செலவு வந்து நம்ம வாடகை இல்லை தங்குற இடத்துக்கானது தான். நம்ம வந்து வாடகையை வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், அல்லது இண்டிவிஜுவல் வீடு, தனி வீடுகளவே வந்து நம்ம வாடகைக்கு எடுத்து இருக்கிறோம். மூணாவதாக ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சொந்த வீட்டில் இருக்கிறது. இதை வந்து நம்ம அந்த த்ரீ இயர்ஸ் முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து அதை பற்றி அதிகமாக பேசியிருக்க மாட்டோம். இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோவிட் டைமில் அதிகமாக அவங்க ரெண்ட் ஏற்றலை. ஆக்சுவலாக சில வீடுகளுக்கு வந்து நிறையா டிஸ்கவுண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ரெண்டு மாதம் வாடகை வந்து நீங்கள் கொடுக்க தேவையில்லை, ஒரு வருஷம் லீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அப்போ ஏற்றாத வாடகையும் சேர்த்து இப்போ ஏற்றிட்டாங்க. நாங்கள் இருந்த அப்பார்ட்மெண்ட்டே முன்னாடி பார்த்தீங்கன்னா வாடகை ரெண்டு பெட்ரூம் ஒரு பாத்ரூம்க்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் இருந்துச்சு. இப்போவே வந்து அது ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் ஆயிருக்கு அப்படின்ட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் முன்னாடி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு இருக்குதுன்னா இப்போ அதோட வாடகை வந்து ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு தனி வீடு இண்டிவிஜுவலாக இருக்கிற ஒரு வீடு வந்து வாடகைக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு கிட்டேயே இருக்கு, நல்லா மெயின் ஏரியாவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரைம் லொக்கேஷன் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு டு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறாவது ஆகும். அதுவே வந்து நம்ம சொந்த வீடு வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா மாச இஎம்ஐ பே பண்றது வந்து அந்த வீடோட விலையை பொறுத்து. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா two point five three percent எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் இருந்துச்சு. அதாவது வந்து டுவெல் பர்சன்ட்னா வந்து ஒரு ரூபா வட்டி அப்படின்னு சொல்லுவோம். த்ரீ பர்சன்ட் அப்படிங்கிறப்ப வந்து அது கால் வட்டி அந்த மாதிரி வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவன்லேருந்து எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும் அதிகமாக இருக்கு. அதனால வந்து வீடு அப்போ வாங்கினவங்களுக்கும் இப்போ வாங்கினவங்களுக்கும் வந்து மாதம் கட்டுற இஎம்ஐ வந்து வித்தியாசமா இருக்கும். அதாவது கொஞ்சம் நல்லாவே இப்போ அதிகமாக இருக்கும். அதனால இஎம்ஐ வந்து ஒரு நாலாயிரம் டு ஏழாயிரம் எட்டாயிரம் அது வந்து வீடோட விலையை பொறுத்துன்னு வைங்களேன். நம்ம வந்து ஆவரேஜாக ஒரு ஐயாயிரம் டு ஆறாயிரம் ரேஞ்ச் வச்சுக்கலாம். அதனால இதுதான் வந்து வீடோட ஒரு மாதம் வாடகையோ இல்லை நம்ம இஎம்ஐயோ பே பண்ணுறோன்னா அந்த செலவு. இதுவே நம்ம முன்னாடி இருந்தது எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு பாருங்க. அதுக்கப்புறம் சொந்த வீடு இருந்துச்சுன்னா அதுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் கட்டணும். ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து ஒரு வீடு என்ன விலையோ அந்த விலைக்கு தகுந்த மாதிரி வரும். சராசரியாக வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு ஆறாயிரம் டு பத்தாயிரம் டாலர் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்லேயே வந்து ஸ்கூல் ஃபீஸும் இங்கே வந்து குழந்தைங்களுக்கு பப்ளிக் ஸ்கூல், அதாவது கிண்டர் கார்டன்லேருந்து ஃப்ரீ தான். அந்த ஸ்கூலுக்கான எக்ஸ்பென்ஸ் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்லேயே வந்து அடங்கிரும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ். அந்த மெயின்டெனன்ஸில் நான் வந்து என்னென்னலாம் இன்க்ளூட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் வந்து தண்ணி பில்லு, அப்புறம் மெயினாக வந்து இந்த குப்பையை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு மாதம் வந்து ட்ராஷு, அப்புறம் வந்து சில வீடுகளுக்கு கேஸ் கனெக்ஷன் இருக்கும். ஸ்டவ் வந்து கேஸ் கனெக்ஷன்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த கேஸ் ஃபீஸ் இதெல்லாமே வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா, அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கியிருக்கிற வீடோட ஸ்கொயர் ஃபீட் ஏரியா வந்து கம்மியாக இருக்கும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரண்ட் பில்லு கம்மியாக வரும், நம்ம வாட்டர் யூசேஜும் கம்மியாக இருக்கும். இதுவே வந்து சொந்த வீடு வச்சிருக்காங்க இல்லை தனி வீடு இருந்துச்சுன்னா பின்னாடி வந்து லான் இருக்கும். அதுக்கப்புறம் வீடோட ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவும் அதிகமாக இருக்கும். லான் இருக்கிறனால நம்ம லானுக்கு தண்ணி விடணும், நம்மளுக்கு வாட்டர் பில் அதிகமாக வரும், அதே மாதிரி கரண்ட் பில் அதிகமாக வரும். அப்புறம் ட்ராஷ் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு இங்கே தனியாக வந்து ட்ராஷ் டிஸ்போசல் கம்பெனிஸ் இருக்குது. அதனால அவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு வந்து சராசரியாக மாதம் ஒரு எழுபதுலேருந்து எண்பது டாலர் அந்த மாதிரி ஆகும். எலக்ட்ரிசிட்டி பில்லு, அதுக்கப்புறம் வந்து தண்ணி இதெல்லாம் சேர்த்து வந்து ஒரு இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா வின்டர் டைமில் வந்து நம்மளுக்கு வந்து மழை இங்கே அதிகமாக பெய்தா தண்ணி வந்து லான்க்கு அதிகமாக தேவையில்லை, அதனால நம்மளுக்கு அப்போ வந்து வாட்டர் பில் கம்மியாக வரும். அதுவே வந்து சம்மரில் நம்மளுக்கு வாட்டர் பில் அதிகமாக வரும், எலக்ட்ரிசிட்டி பில் கம்மியாக வரும். ஆனால் எப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு முந்நூறுலேருந்து ஐநூறு டாலர் இதுக்கு செலவாயிரும். அடுத்து அதிகமாக செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு. இங்கே வந்து எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ், அதாவது வந்து ஹோம் இன்சூரன்ஸு, நம்மளுக்கு கார் இன்சூரன்ஸு, மெடிக்கல் இன்சூரன்ஸு. ஒருவேளை வீட்டில் பெட்டு இருந்துச்சுன்னு வைங்க, நாய்க்குட்டி இது வச்சிருக்கோம், பூனை வச்சிருக்கோம் அப்படின்னா வந்து பெட் இன்சூரன்ஸ் கூட எடுக்கணும். இன்சூரன்ஸில் வந்து மாசத்துல ஒரு நல்ல ஒரு கணிசமான அமௌண்ட் வந்து இன்சூரன்ஸ்க்கே செலவாகும். எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா வந்து நம்ம ரெண்ட் பே பண்ணுறோம்லங்க, அதுலேயே வந்து ஹோம் இன்சூரன்ஸ்க்கு எடுத்துக்குவாங்க.
அப்படி நம்ம அவங்க ரெண்ட் இருக்கிற இடத்துல வந்து நம்மளே இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளே வந்து தனியாக பே பண்ணிக்கலாம். அது ஒரு சராசரியாக மாதம் ஒரு இருபது முப்பது டாலர் ஆகும்னு வைங்களேன். சொந்த வீடு வச்சுருந்தோம்னாலும் அதே மாதிரி மாதம் ஒரு ஐம்பது டாலர் அந்த மாதிரி வச்சுக்கலாம் மேக்ஸிமமாக. அப்போ தோராயமாக ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது டாலர் ஹோம் இன்சூரன்ஸ்க்கு. கார் இன்சூரன்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிரைவரை பொறுத்து, அவங்க வந்து அப்போ தான் புதுசாக லைசன்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னா வந்து நியூ டிரைவருக்கு வந்து கொஞ்சம் இன்சூரன்ஸ் அதிகமாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹிஸ்ட்ரி ஆஃப் டிரைவிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து மாதம் கார் இன்சூரன்ஸ்க்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்ட்டு இருக்கு. அது வந்து அப்போ சராசரியாக ஒரு ஐம்பதுலேருந்து நூற்றம்பது டாலர் வரைக்கும் ஆகும்னு வச்சுக்கலாம். அப்போ இப்போ முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ். ஒரு ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு சராசரியாக ஒரு ஐநூறுலேருந்து அறுநூறு டாலர் மெடிக்கல் இன்சூரன்ஸ்க்கு செலவாகும். அது நம்ம வந்து எந்த நம்ம பே பண்ணுற ப்ரீமியம், நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் வேணும் அதை பொறுத்து மாறும். அதனால நான் சராசரியாக ஒரு இந்த ஐநூறு டு அறுநூறு டாலர் வச்சுக்கிறேன். அடுத்தது ரொம்ப முக்கியமான செலவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கார். இங்கே வந்து கார் இல்லாமல் இருக்கவே முடியாது, ரொம்ப அத்தியாவசியமானது. நம்ம இதுக்கு முன்னாடி கார் வீடியோஸில் கூட சொல்லியிருப்போம் எதனால வந்து கார் இங்கே தேவைப்படுது அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம இங்கே கடைக்கு போகிறது இல்லை பக்கத்தில் குழந்தைங்களை கிளாஸ்க்கு அனுப்பணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், எதுனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் தூரம் அதிகமாக தான் இருக்கும், கிட்ட கிட்ட இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற கிளைமேட்டு நம்மளுக்கு இங்கே சியாட்டில் பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து குளிர்காலத்தில் வின்டரில் வந்து எக்ஸ்ட்ரீம் குளிராக இருக்கும். அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக கார் வேணும். கார் வந்து நம்ம சராசரியாக காரோட செலவு ஒரு ஒரு புது கார் வாங்குறோம் அப்படின்னா வந்து ஒரு நல்ல கார் வாங்கணும்னா ஒரு முப்பதாயிரம் டாலராவது போடுற மாதிரி இருக்கும். அது நம்ம வாங்குற காரை பொறுத்து தான் எல்லாமே. நம்ம வந்து யூஸ்ட் கார் வாங்குறோம் இல்லை விலை கம்மியாக வாங்குறோம்னாலும் வாங்கலாம். அதே மாதிரி இன்னும் முப்பதாயிரத்துக்கு மேலேயும் போட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கலாம். நம்ம வந்து ஃபுல் காசையும் கையில் கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு மாதம் கார் இஎம்ஐ கட்ட வேண்டியதில்லை. இல்லை ஆவரேஜாக நம்ம வந்து கார் வந்து லோனில் எடுத்திருக்கோம் அப்படின்னா வந்து மினிமம் ஒரு முந்நூறு டாலராவது நம்ம பே பண்ணுற மாதிரி வரும் நல்ல காராக வாங்கியிருந்தோம் அப்படின்னா. அதிகபட்சம் வந்து அது நம்ம வாங்கியிருக்கிற காரை பொறுத்து. அதனால நான் ஆவரேஜாக ஒரு முந்நூறு டு ஐநூறு டாலர் போட்டுக்கிறேன் மாதம் நம்ம காருக்கு பே பண்ணுறது. காரை பற்றி பேசிட்டோம், அதுக்கப்புறம் வந்து பெட்ரோல் பற்றி பேசலனே அப்படிங்க. ஏன்னா வந்து கண்டிப்பாக பெட்ரோல் தேவைப்படும். இங்கே வந்து ஒரு கேலன் எல்லாமே வந்து லிட்டரில் சொல்ல மாட்டாங்க, கேலனில் தான் சொல்லுவாங்க. நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேலன் மூணே முக்கால் லிட்டர் வந்து ரெண்டே முக்கால் டாலர் அந்த மாதிரி வந்துச்சு. இப்போ வந்து சராசரியாக ஒரு நாலரை டு அஞ்சு டாலர் வருது ஒரு கேலன் பெட்ரோல். இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லை லோக்கல்லே ஓட்டுறோம் அப்படின்னா வந்து ஒரு வாரத்துக்கு ஐம்பது டாலராவது ஒரு காருக்கு பெட்ரோலுக்கு செலவாகும். அதனால நான் வந்து ஆவரேஜாக ஐம்பதுலேருந்து நூறு டாலர் அந்த மாதிரி போட்டுக்கிறேன் பெட்ரோல் செலவுக்கு. அடுத்த செலவு என்னன்னு பார்த்தீங்கன்னா காய்கறி, மளிகை சாமான் அதெல்லாம் வாங்குறது, கிராசரிஸு. இப்போ வந்து எங்கள் கிராசரிஸ்க்கு எங்கெல்லாம் நாங்கள் போய் வாங்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்கோ போவோம். காஸ்கோல எல்லாமே வந்து பல்க்கு கிடைக்கும். இப்போ பால், தக்காளி, வெங்காயம் அந்த மாதிரி ஒரு ஒரு சில லிஸ்ட் வந்து காஸ்கோவில் வாங்குறதுக்குன்னு வச்சுருப்போம். அடுத்து வந்து ஃப்ரெட் மேயர். ஃப்ரெட் மேயரில் வந்து என்ன வாங்குவோம் அப்படின்னா காய்கறி. இப்போ நம்ம மூணுலேருந்து நாலு பேர் இருக்கோம் அப்படின்னா வந்து காஸ்கோல எல்லாமே பெரிய பெரிய டப்பாவாக கொடுப்பாங்க. அவ்வளோ காய் காய்கறி வந்து நம்ம அந்த ஒரு வாரத்துக்குள்ளே தீர்க்க முடியாது, சமைக்க முடியாது. அதனால வந்து மீதியெல்லாம் க்ரா க்ராசரிஸ்லாம் ஃப்ரெட் மேயரில். அப்புறம் இன்னொரு லிஸ்ட் வந்து நம்ம இந்தியா ஸ்டோர்ஸில் போய் வாங்குவோம். நம்ம ஊர் காய்கறி வாங்கணும், இல்லை அரிசி பருப்பு அதெல்லாம் வாங்குறதுன்னா இந்தியா ஸ்டோர்ஸில் வாங்குவோம். சராசரியாக ஒரு மாதத்துக்கு இது எப்படி சொல்கிறது, இது வந்து நம்ம எப்படி செலவு பண்ணுறோங்கிறத பொறுத்து, நம்ம வாங்குற பொருட்கள் பொறுத்து. பால் விலையே எடுத்துக்கலாமே. நம்ம வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து ஒரு ஒன்றே முக்கால் லிட்டர் பால் வந்து மூணு டாலர் இருந்துச்சு. இப்போ அது வந்து ஒரு நாலு டு அஞ்சு டாலர் அந்த மாதிரி ஆயிருக்கு விலை. தக்காளி வெங்காயம் எல்லாமே அப்படிதான், எல்லாமே விலை ஏறி இருக்கு. சராசரியாக செலவு வந்து ஒரு ஆறுநூறு டாலர் மினிமம்னு வச்சுக்கலாம். ஆறுநூறுலேருந்து எட்நூறு டு ஆயிரம் டாலர் நம்ம வாங்குற பொருட்கள் பொறுத்து. எல்லாமே ஆர்கானிக்காக வாங்குறோம், கொஞ்சம் நல்லா தான் வாங்குறோம் அப்படின்னா வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அந்த அதனால ஒரு ஆறுநூறுலேருந்து எட்நூறு ஆயிரம் டாலர் அந்த ரேஞ்சில் வரும் கிராசரிஸு. அடுத்து முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட படிப்பு. இங்கே வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி கிண்டர் கார்டன், அதாவது குழந்தைங்களுக்கு அஞ்சு வயசு முடிஞ்சதுன்னா இங்கே வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலில் கிண்டர் கார்டனில் சேர்த்திடலாம். அதுலேருந்து ஹை ஸ்கூல் வரைக்குமே ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் காலேஜுக்கு வந்து அது தனி செலவு. இப்போ வந்து குழந்தைங்க அந்த அதை விட கம்மி வயசில் இருக்காங்க, அஞ்சு விட கம்மி வயசில் இருக்காங்க, ஒரு மூணு வயசு குழந்தைங்க இருக்காங்க, இல்லை டே கேர் அனுப்பணும் அந்த மாதிரி ப்ரீ ஸ்கூல் போகிற குழந்தைங்களா இருந்தாங்கன்னா இங்கே வந்து பப்ளிக் ஸ்கூல்ஸ்லேயே வந்து ப்ரீ ஸ்கூல் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஆனால் அது வந்து நம்மளோட இயர்லி இன்கம் எவ்வளவோ அந்த இன்கம் அவங்க ஒரு லிமிட் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தான் வந்து அந்த ஃப்ரீ ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷன் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா வந்து நம்ம ப்ரைவேட்டாக வந்து குழந்தைங்கள சேர்த்துறோம், டே கேர் அனுப்புகிறோம் அப்படின்னா வந்து சராசரியாக ஒரு ஆயிரத்தி ஐநூறாவது மினிமம் ஆகும். மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா மூவாயிரம் அந்த ரேஞ்சில் கூட இருக்குது நாங்கள் கேட்ட ப்ரீ ஸ்கூல்ஸ்லாம். அதனால இந்த இந்த பர்டிகுலர் குழந்தைங்களோட படிப்பு வந்து வீட்டில் வந்து அந்த குழந்தைக்கு என்ன வயசோ அதை பொறுத்து நம்ம மாத செலவு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பப்ளிக் ஸ்கூலுக்கே அனுப்பிச்சோம்னாலும் குழந்தைங்கள வந்து மூன்றரை நாலு மணிக்குள்ளே ஸ்கூல் முடிஞ்சிரும். காலையில் வந்து எட்டரைக்கு. அதனால நம்ம ஆஃபீஸ் போயிருக்கோம், அஞ்சு நாள் ஆஃபீஸில் இருக்கோம் அப்படின்னா வந்து குழந்தைங்களுக்கு ஆஃப்டர் இல்லை பிஃபோர் ஸ்கூல் கேர் போடுறோம் அப்படின்னா அதுவே வந்து ஒரு மாதத்துக்கு ஐநூறுலேருந்து அறுநூறு டாலர் செலவாயிரும். அப்படி இல்லாமல் அடிஷ்னல் கிளாஸஸ் நம்ம இங்கே அனுப்புகிறோம், மியூசிக் டான்ஸ் அந்த மாதிரிலாம் அனுப்புகிறோன்னா அதுக்கு அடிஷ்னல் செலவாகும். அதனால இந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான குழந்தைங்களோட செலவு படிப்புக்கு சம்மந்தமாகிறது வந்து அது அந்த குழந்தைங்களோட வயசு, அதுக்கப்புறம் நம்ம என்ன கிளாஸஸ் அனுப்புகிறோம் இல்லை நம்மளே பார்த்துக்கிறோமா அதை பொறுத்து இருக்குது. சில பேர் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸும் அனுப்புவாங்க இந்த கிண்டர் கார்டன்லேருந்து டுவெல்த் கிரேடு, அது வந்து ரொம்பவுமே எக்ஸ்பென்சிவ். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஹோம் ஸ்கூலிங்கிற கான்செப்ட் இருக்குது, வீட்லேயே வந்து சொல்லியும் கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மொபைல் அண்ட் இன்டர்நெட்டு. மொபைலுக்கு பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒருத்தருக்கு ஒரு நாற்பது டாலர் மாதம் ஆகும். அதனால ரெண்டு பேர்த்துக்கு வீட்டில் மொபைல் யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு ஒரு எண்பது டாலர் போட்டுக்கலாம். இன்டர்நெட் வந்து ஒரு ஐம்பது டாலர் அந்த மாதிரி வரும். அடுத்தது வந்து நம்ம வெளியில் சாப்பிட்றோன்னு வைங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே ஒரு பிரியாணியோட விலை வந்து இருபது டாலர். ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் வந்து ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறோம், அந்த மாதிரி இருக்குது. ஒரு பிரியாணி வந்து இருபது டாலர் அப்படின்னாலும் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தால் அதை ஷேர் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு அளவு கொஞ்சம் நல்லாவே தான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறோம், அதுக்கப்புறம் குழந்தைங்களோட பர்த்டே பார்ட்டிஸ் எல்லாம் வருது, அந்த மாதிரியெல்லாம் போகிறோம் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து வீக்கெண்ட்ஸில் வந்து எங்காவது பக்கத்து ஏதாவது சுற்றி பார்க்க போகிறோம், அந்த மாதிரி எல்லாம் செலவு இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ஆவரேஜாக ஒரு முந்நூறுலேருந்து ஐநூறு டாலர் அந்த மாதிரி போடுறேன். அது வந்து ஒவ்வொரு ஃபேமிலிக்குமே மாறுபடும். ஓவராலாக எவ்வளோ ஆகுது அப்படின்னு பாருங்க. இங்கே சராசரியாக ஒரு குறைஞ்சபட்ச விலையை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி இரநூறுலேருந்து அதிகபட்சமாக வந்து ஒரு ஐயாயிரத்து அறநூறு இருக்குது. இதை விடவும் அதிகமாக செலவாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை விடவும் வந்து கம்மியாக செலவு பண்ண முடியும். இது நான் வந்து சராசரியாக ஆகிற செலவை சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம செலவு பண்ணுற இப்போ நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. முதல்ல இருந்து இப்போ வரைக்கும் மாறாத ஒரே விஷயம் நான் பார்த்தது என்னன்னு வைங்களேன், ஒரு கருவேப்பிலை பேக்கெட் வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அதே ஒரு டாலரில் தான் இருக்குது. நான் ஆனால் இங்கே யூஎஸ் வந்த புதுசில் வந்து எல்லாமே நம்ம வந்து டாலரை வந்து ரூபாய்க்கு கன்வெர்ட் பண்ணி இவ்வளோ ஆகுதா அப்படிங்கிறது யோசிக்க தோணும். ஏன்னா நம்ம அப்போ தான் இங்கே அமெரிக்கா வந்திருப்போம், எல்லாமே இவ்வளோ விலையா இருக்கேன்ட்டு. இப்போ நம்ம இங்கே டாலரில் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா வந்து செலவும் டாலரில் தான் ஆகும் அப்படிங்கிறத அப்படிங்கிறத ஏற்றுக்கிறதுக்கான பக்குவம் வந்திருக்கு. அந்த வித்தியாசத்தை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நீங்கள் முன்னாடி நான் போஸ்ட் பண்ணி இந்த வீடியோவில் சொல்லியிருப்பீங்க, இது வந்து நீங்கள் ஒன்னொன்னையும் வந்து டாலர்ல இருந்து ரூபாய்க்கு கன்வெர்ட் பண்ணி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இருந்து பார்க்குறவங்களுக்கு டாலர்ல சொல்கிறத விட ரூபாயில சொன்னால் வந்து அவங்களுக்கு அது என்ன விலை அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து மூணு வருஷத்துல பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம், சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம்னே வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு விலை அதிகமாக இருக்கு. நம்ம ஊர்லயுமே வந்து விலைவாசி அதிகம் தான் ஆயிருக்கு. என்னென்ன பொருள் எவ்வளவு விலைவாசி அதிகமாக இருக்கு, நீங்க பார்த்த மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.